ஏங்க சாத பச்சை மிளகான்னு ஒண்ணு குத்திங்களே, சத்தியமா சொல்றேங்க, அது போல சாப்பாடு பேர் சாப்பிட்டே கிடையாது.
என்னங்க? ஆமா, என்னாச்சு? அப்படியா?
சாப்பிட்டாங்க. சரி, உண்ட உண்ட மயக்க தொடர் சொல்லுங்க பெரியங்க.
ஆஹா,
ஏங்க ஏங்க இப்படி தூங்க வந்து போய் தூங்குறேங்க.
அப்படியா? எனக்கு தூங்க போறீங்களா?
தூங்க.
தூங்க போறீங்களா?
ஆமா.
இதெல்லாம் ஆம்பளைக்கு அர்த்தமா நீங்க செய்யறதுலாம்?
ஏய் ஆம்பளைக்கு அர்த்தமா
பின்ன என்னங்க, நல்லா குண்டா நிறைய கஞ்சி குடிச்சிங்க. எங்க அண்ணனை கூட பட்னி பஸ் மாமிச்சேன். நான் சாப்பிடுறதுக்கு இருந்தது மிச்சம் மீதி வச்சிருந்த உங்களுக்கு கொடுத்தா சாப்பிட்டு போய் தூங்குறேன்னு சொல்றீங்களே, இதெல்லாம் நியாயமா?
ஏண்டி
இரு இரு, தூங்காம தான் பண்ண சொல்கிறேன் அவனை.
சொல்றேன் இருப்பா,
பாத்துமா?
ஆ
என்ன பண்ண சொல்றேன்னு சொல்றேன் இரு.
ஆ என்ன சொல்கிறாள் கேளுப்பா.
ஆமா,
ஆ சரி சித்தப்பா.
ஆ ஏன் என்ன, நான் குறுக்க வர மாட்டேன், நீங்கள் பேசுங்க.
நீ காது முடிக்கும், நீ கேட்காத. நான் ரெண்டு பேரும் பேசுறேன், கேட்காத. சரி, என்னங்க, என்னை பார்த்து உனக்கு எதுவுமே தோணலையா?
ஆ தோணுது
என்னன்னு
என்ன தோணுதா?
தோணுது.
என்னன்னு
ஆ
செத்து போன எங்க ஆய ஞாபகம் வச்சு கொண்டு பார்த்தேன்.
ஏன்னா அவங்க ஆயா வாட்டமே இருக்கிறியா நீ?
எங்க அவங்க ஆயா என்ன மாதிரி அழகா இருந்திருப்பாங்க.
ஏய் அழகுன்னு மட்டும் சொல்லாத ஒண்ணு, பல்லு பாருல
ஆ என்ன அழகு நீ?
என்ன
தேங்காய் சீர் இது மாதிரி இருக்குது.
ஓ, என்னது
தேங்காய் சீர் மிஷின் பல்லு இல்ல.
எது அது? அது என்ன செய்வது, அதெல்லாம் அப்படிதான். என்னங்க, நான் பேச்சு வளர்ந்து விரும்பல. என்னங்க, உங்களை எப்போது என்னோட குடிசையில பார்த்தனோ அப்போதே என்னுடைய மனசை பறி கொடுத்துட்டுங்க.
ஏ என்ன சொன்ன?
என்ன, எப்போது என்னுடைய குடிசையில உங்களை பார்த்தனோ அப்போதே என்னுடைய மனசை உங்களிடம் பறி கொடுத்து விட்டேன்.
காது திருப்பூட தேவடியா போனேன்.
ஏன் கம்பல் போடணுங்க?
ஏய் இங்க வாங்க. ஏதோ காணத்தை மாய மாட்டு இருந்தேன். உன் அண்ணன் தெய்வம் போல வந்து என் உயிர் காப்பாத்த ஒத்தவன். அவர் என்ன சொல்லிட்டு பண்ணாரு?
என்ன சொன்னாரு?
ஏங்க ஒரு நாட்டு இளவரசர், இது எங்க போகாதுங்க, இது நம்ம வீடுங்க, நம்ம வீட தங்குன்னு சொல்லிட்டு போனாரு.
ஆமா, ஆஹா, ம்,
எந்த அந்த அளவுக்கு நம்பிக்கை என் மீது வச்சிருந்தா அந்த வார்த்தை சொல்லிட்டு போவாரு.
ஆஹா.
அப்படி இருக்கும்போது ஏழை குடிசை என்ன பார்த்துட்டு அப்போது மனசை பறி மனசை பறிவிடும் உனக்கு கேட்டேன் நானு.
ஐயோ, நான் மட்டும் என்ன பறி கொடுத்தேன்? உங்களை பார்த்தேன்னா அதை தானே பறி போயிடுச்சு.
போவோம், எத்தனை வருஷம் போவோம்.
ஆமா, இல்ல இல்ல, எங்க அண்ணா அவ்வளவு உரிமை கொடுத்து வச்சுட்டு போயிருக்கிறாருன்னா அவருக்கு மனசுல இல்லாத இருக்கும். அவர் சொல்றதுக்கு மனசு கூச்சப்பட்டுட்டு போயிட்டாரு.
அதனால
அதனால நான் சொல்லிட்டேன்.
சித்தப்பா சித்தப்பா அப்ப அவன் தொடர்ந்து எப்படி மகுதே, அவங்க அண்ணனே விட்டு போறானா அப்ப எங்க அண்ணன் தெரியாதா இருக்குன்னா அப்ப அவங்க அண்ணன்காரன்.
ஆ ம் அதான் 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 அதுக்கு தான் விளாடிங்கிறான்.
இல்ல இல்ல, ஆஹ் அதனால வாழ்ந்தால் உங்களோடு, இல்லை என்றால் இந்த மண்ணோடு.
நான் என்ன சொல்றேன்னா சத்தியமா சொல்றேன், இப்படியாப்பட்ட பொண்ணு பூமி மேல இருக்கிறத விட பூமி உள்ள இருக்கிறதா நல்லது.
என்ன என்ன சொல்றீங்க?
ஆமா ஏண்டி அவருக்கு போய் தனியா வந்து அவன் மானத்தை வாங்கிட்டு போலுது.
ஏன்?
இனிமே நான் உண்ட வீட்டுக்கு ரெண்டுக்கும் செய்ய மாட்டேங்க.
ஆஹா,
அதனால நீ காண்டு பகல் கனவு அது ஒரு காலம் படிக்காது, வேற ஆள் பாருங்க போயிட்டு வரேன்.
ம், எனக்கு போறீங்க? இந்த கானகத்துல போனா போலீஸுங்களா இருக்குது, கட்டி செத்துருவீங்க நீங்க.
அப்படியா ஓய்ந்து போறோம்.
இல்ல இல்ல இல்ல, நீங்க போகல கூடாது. என்னங்க கடைசி முறையாக சொல்றேன், என்ன காதலிக்க முடியுமா முடியாதா?
என்னால முடியாது முடியாது.
முடியாதா? அப்படின்னா இதே நான் செத்துருவேன், செத்துருவேன்.
உண்மையாவா?
ஆமா, சத்தியமா.
சத்தியமா? ஏங்க இதுவரையிலும் சாவு நான் நேரில் பார்த்தே கிடையாது.
ஓ,
நம்ம தாய் கிராமம் பெலாசூர நீ தான் பார்க்க போறேன்.
அப்படியா?
சாகும்போது பார்த்துருப்பேன், கத்தியில் குத்திக்கின்னு சாகும்போது நேரில் பார்த்துருக்க மாட்டேன்.
ஆ சாகும் போது உயிர் போகுது இல்லையா, அதை பார்த்தது கிடையாது.
ஆ ஆ அதான் அதான் இப்போ போக போகுது, பார்க்கலாம்.
இன்னைக்கு தான் பார்க்க போறேன். நான் மட்டும் கிடையாது, நம்மளை தாய் கிராமத்தை பெலா சொல்லி அது தூங்குறேன் ஏய் கொஞ்சம் சாவ போறான், எழுந்து சாக போறான் பாப்பா, எழுந்து மலை ஏய் சாக போறான்.
எல்லாரும் பாருங்க.
அதான் பாருங்க.
நான் சாவத்தான் அவ்வளவு சந்தோஷமா இருக்குதா உங்களுக்கு?
இல்ல நீ சாக போற எல்லாரும் நேர்ல பார்க்க மாட்டாங்க, நீ கடைசியா ஒரு முறை பார்க்கட்டுமா உன்ன. ம்
அப்படியா? என்னங்க நான் கத்தி எடுத்துட்டேன், குத்திட்டு செத்துருவாங்க.
செத்து பாடி
சரி, இந்த பக்கம் குத்தணுமா இல்ல இந்த பக்கம் குத்தணுமா?
குத்துற தேவடியா பண்ணி எப்படி குத்துற உயிர் போக தெரியாதா?
தெரியாது, முன்ன பின்ன குத்தி இருந்தா தெரியும்.
இந்தா எழுத மோன திருப்பிக்கோ, குத்திக்கோ.
இந்த பக்கம் தான் குத்தணுமா? என்னங்க குத்துனா ரத்தம் வருமா?
ஆ ரத்தம் வராது.
வரும் வரும்.
அதை சாப்பிட்டு கத்திரிக்காய் சாம்பாரும் கடலப்பருப்பு வடை தான் வெளியே வரும்.
என்னங்க சொல்றீங்க? என்னங்க நான் கடைசியா சொல்றேன், செத்துருவாங்க.
ஏய் செத்து போ.
அம்மா,
ஏழரசி உண்மையோடு இறந்து விட்டாயா? ஏழரசி எப்போது கூட நான் ஏழு வருஷத்துல பார்த்தேன்னா அப்போது என் மனசு நானும் பறி கொடுத்துட்டேன். வாழ்ந்தா உன்னோடு இல்லைன்னு மண்ணோடு நானும் முடிவு பண்ணிட்டேன். இருந்தாலும் உங்க அண்ணன் வந்து கேட்டேன் நான் பதில் சொல்லுவேனே, உண்ட வீட்டுக்கு ரெண்டும் செய்யக்கூடாதுன்னு சொல்லித்தான் இவ்வளவு காலமா நான் வேணாம் வேணாம் சொன்னேன். இனிமே உன் முகத்தை மார்க்க பார்க்க முடியாதா ஏழரசி?
இவ்வளவு ஆசை வச்சுட்டு வெட்டி விராப்பு எதுக்கு சொல்லு பாக்கலாம்?
அல்லு போட்ட பத்து எப்படியா
எதுக்கு இந்த வெட்டி விராப்பு?
ஏங்க இருந்தாலும் உங்க அண்ணன் வந்து கேட்டா என்ன சொல்லணும்னு தான் பயமா இருக்கு.
என்னங்க என் அண்ணன் நான் எது கேட்ட மறுப்பு சொன்னது கிடையாது. அதனால என்னுடைய ஆசைக்கு அவர் ஒத்துப்பதை செய்வார் தவிர அது மறுப்பே சொல்ல மாட்டாரு. நீங்க கவலைப்படாதீங்க.
ஓஹோ, சின்ன வயசுல இருந்து எதை கேட்டாலும் ஆசைப்பட்டு கேட்டா உங்க அண்ணன் வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கும் போது நான் என்னை காதலிக்க சொன்னா என்னோட சேர்த்து வச்சிருவாரு.
ஆமா, கண்டிப்பாக
அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கா? அவர் வந்து கேட்டா நான் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ தான் சொல்லணும்.
நான் சொல்லிக்கிறேங்க.
என்னுடைய தவறெல்லாம் உண்மையை தான் நீ தான் சொல்லணும்.
தவறா?
சரி, இருந்தாலும் உன் மீது நம்பிக்கை கிடையாது.
ஏன் மலையா?
வாழ்நாள் முழுவதும் இன்பத்திலே துன்பத்திலே கஷ்டத்திலே நஷ்டத்திலும் உன் கடைசி மூச்சு நிற்கு வரை எனக்காக நீ இருப்ப அப்படின்னு ஒரு சத்தியம் செய்து
ம் ம் அப்படிதானே? எப்படியாப்பட்ட சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு போக மாட்டேன், இது சத்தியங்க.
உண்மைதானே?
ஆமா.
இருவர் சந்தோஷமா இருக்கணும்.
எப்படி
நீ சிரிச்சா கூட அப்படியே சூத்து வாயெல்லாம் இருக்குது பாருங்க.
எவ்வளவு அழகா சிரிக்கிறாரு, சிரிப்புக்கு அழகுனா இவருதான்.
ஆ ஆ
நாங்க நம்ம ஜோடி பார்த்து எங்களை பாத்துக்க முடியாது.
ஆமா ஆமா.
இள பெரியமா அடி கொல்லையில தென்னை மரம்
ஆ.
ஆஹா,
ஓடியா ஓடியா உன் பல்வரிச முத்து சாரம்
என்னங்க அப்படியா? ஆடு போல சொன்ன மாதிரி இருக்கு.
ஜோடி நாமே சேர்ந்தோம்னா இந்த கோடித்தானோ பார்க்க வர்றோம்.
சேர்ந்தவனா? அப்படியாங்க?
நாமே சேர்ந்தோம்னா இந்த கோடித்தானோ பார்க்க வர்றோம்.
சேர்ந்தவனா? ஆஹா
கொல்லையில தென்னை மரம் கவிபாட சொல்லையிலே
ஆஹா,
இங்க பாரு, அங்கே குயிலொன்னு கூவுதடி, நீ போகும் பாதையில ரோஜா பூ புகுதடி நீ போக பாதையில ரோஜா பூ புகுதடி.
எங்க? அப்படியா? ஆஹா பாதையில
நானும் கடை வீதிக்கு சென்று அனைத்து பொருட்களையும் வாங்கி வந்து விட்டேன். கடை வீதிக்கு சென்று அண்ணன் வருவான் என்று என் தங்கை எனக்காக காத்துக் கொண்டிருப்பார். சந்திக்கின்றேன் என் அண்ணனை.
என்னங்க?
நான் படுத்தா உறக்கமில்ல,
அப்படியா?
நான் பாயிரித்தா தூக்கமில்ல,
தூக்கம்
நான் படுத்தா உறக்கமில்ல, நான் பாய் விரித்தா தூக்கமில்ல, உன்னை நான் பச்சை தண்ணீர் குடிக்கவில்லை, கையில உன்னை எண்ணி நான் பச்சை தண்ணீர் குடிக்கவில்லை.
அடடா, என்னங்க சொல்றீங்க? என்ன என்ன அப்படியா? ஆஹா
படுத்தா உறக்கமில்லை.
அடிக்காத,
டேய், ஒரே ஒரு தங்கை என்று உனக்கு நான் தாய் தந்தை இல்லாத குறையே இல்லாமல் வளர்த்தேன்.
அண்ணா அடிக்க அண்ணா
இதுக்கு அதுக்கு அடி வளர்த்தேன்.
ஏய், அடங்க. ஏய், அங்க அச்ச மரியாதை கேட்டுக்கோ.
ஏன்
அடாங்கோ. ஏய், அங்க அடிக்காத, அங்க அடிக்காத, அடிக்காதடான்னு அங்க அடிச்சா எனக்கு வலிக்கும்,
எங்க வீட்டாண்டியா வந்து ஏன் ஏண்டா அங்க அடிச்சாக்கா இங்க வலிக்குதா?
எனக்கு வலிக்கும்,
இங்க அடிக்கிற அங்க வலிக்குதா பாக்கலாம்.
அண்ணா வலிக்குதுண்ணா. அண்ணா அடிக்காத, வலிக்குதுண்ணா, வலிக்குதுண்ணா, எனக்கு வலிக்குதுண்ணா.
அங்க அடிச்சாக்கா இங்க வலிக்குதா?
இங்க வலி. ஆமா ஐயோ
என்ன அடி இதுக்கா வளர்த்தான்?
எனக்கு வலிக்குது, அங்கே அடிச்சுக்கோ.
அண்ணா,
டேய் அடி சதிகாரி, ஒரே ஒரு தங்கை என்று ஆசையாக வளர்த்தேன்.
ஐயோ அண்ணா,
நீ ஆசைப்பட்ட பொருள் இல்லாமல் நான் எங்கிருந்தாலும் தேடி வாங்கி கொடுத்தா அழகு பார்த்தாய். நீ இப்பேற்பட்ட செயலை செய்தாய இந்த வீதியில் நான் தலை நிமிர்ந்து நடக்க முடியுமா?
ஆமா அண்ணா, அண்ணா
டேய், என் தங்கச்சி சின்னஞ்சிறியவள்.
இருங்க இருங்க ஏலேசா, உன் கோவம் நியாயமான கோவம் தான். எந்த ஒரு அண்ணனுக்கு வர வேண்டிய கோவம் உனக்கு வந்திருக்கு. ஏன்னா உடனே பிறந்த தங்கை வேற ஒருத்தர் கண்டுபிடிச்ச கோவம் வரணும். அவன் தான் ஆம்பளை. யோ, நீ ஆம்பளை நிரூபிக்கிறியா? உண்மையான ஆம்பளை தான்.
மாட்டிக்கிட்டேனே.
ஏன்னா உண்ட வீட்டுக்கு ரெண்டே செய்யக்கூடாது. எனக்கு உயிர் காப்ப காப்பாத்த உத்தமையா நீ?
டேய்,
அதாவது அதாவது உங்க அண்ணன் வந்து கேட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, இரு இரு இரு
அங்க அங்க என்ன பார்த்த?
பாரு பாக்கல, வேணாம் வேணாம் சொன்னேன். அவன் என்ன சொன்னா தெரியுமா?
என்ன
எங்க அண்ணன் ஓடி தெரியுது, அவன் பீக்க சப்ப புறா தலையா அப்படின்னு கேளு.
அண்ணா அண்ணா நான் சொல்லலண்ணா, நான் சொல்லலண்ணா.
ஆமா ஆமா, அவன் என்ன தெரியுமா சொன்னா, எங்க அண்ணன் வந்து கேட்டான்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கைத்து மேல காலை வச்சு மேய்ச்சி சாவ வச்சிடலாம்.
என்னையா அப்படியா சொன்னா?
இல்லடா இல்லடா இல்லடா
காதல் கண்ணை மறைக்குதா?
அண்ணா, இல்லடா
எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்து நீ உன்ன.
அண்ணா.
டேய், அவள் மீது கூட தவறு இருக்காது. உண்ட வீட்டுக்கு ரெண்டது செய்தாயே, அந்த கானகத்தில் விட்டிருந்தா நேரம் செத்து போயிருப்படா நீ.
உண்மைதான். அதாவது நான் இல்லைன்னா அவன் செத்துருன்னு சொன்னான். நான் இல்லைன்னா அவன் செத்துருன்னு சொன்னான்.
சாவட்டுமே,
இல்ல இல்ல இல்ல
அண்ணா
இப்ப தங்கச்சி இருந்து என்ன பயன்?
இல்லப்பா, என்னால ஒரு உயிர் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவனை காதலிச்சேன். ஏண்டி எங்க அண்ணன் வந்து பேசுறது பெரிய சொல்ல
அண்ணா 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 அண்ணா
நானே அழிய மாட்டேன் தங்கச்சி.
இருப்பா.
டேய் டேய் யார் அவன்? டேய் டேய் போறான் தலையா, என் என் புள்ளி அடிக்காத, அடிக்காதடா.
அண்ணா
ஐயோ கால் மேலாம் அடிக்கிறானே.
ஏய், அவ ஒண்ணு
அண்ணா நாங்க அடிக்க
தலையை பாரு எப்படிக்கிறா,
தெரியாதவ.
அண்ணா
நம்ம மிஷின் நடுவு நடுது அங்கங்க ஒன்று ஒன்று அது மாதிரி இருக்கிறான் பாரு.
அண்ணா இங்க பாருடா, அறியாத வயசுல தெரியாத செஞ்சுட்டேண்ணா. அண்ணா, இது வரைக்கும் உன் தங்கச்சி நான் எது கேட்டவே நீ மறுப்பு சொன்னதில்ல. இவரை காதலிக்கிறேண்ணா, எங்க இருவரும் சேர்த்து வச்சிருந்தா உன்னை கெஞ்சி கேக்குறேண்ணா.
உண்மைதான்
அண்ணா அண்ணா அண்ணா
தங்கச்சி அப்படின்னு உன்னை சொல்ல சொன்னானா இவன்?
இல்லன்னா நானே தானே சொல்றேன்.
இவன் எத்தனை குடும்பத்துக்கு எடுத்திருப்பான் அப்படின்னா? டேய்
என் முகத்தை பாடுறாப்பா, என் குடும்பத்துக்கு இருக்கிறாளா நானு எத்தனை குடும்பத்தை நான் காப்பாத்துறேன், எனது குடும்பத்தை கெடுன்னு சொல்றேடாப்பா. யோ வாங்க.
காப்பாத்திரியாடா பாவி,
அதாவது உங்க தங்கையில காதலிக்கிறது தான், ஆனா மனக்கட்டுப்பாடோட இருக்கிறோம்.
ஆமா ஆமா
என்னால ஒரு உயிர் போக கூடாதுதான் காதலிச்சேன். சொல்லடி கல்வியா?
ஆமாண்ணா. அண்ணா, நாங்க காதலிக்கிறோமே தவிர இது வரைக்கும் எந்த தவறுமே செய்யலண்ணா.
ஆ அதுக்குள்ள நீ வந்துட்டியா?
என்ன தவறு செய்யல?
இல்லண்ணா சொல்றேண்ணா, சொன்னாதானே தெரியும்.
அதோ யோ, ஒரு நாட்டு இளவரசன் ஆசை வார்த்தை சொல்லி காதலிச்சு அவர் ஏமாத்துறதா மன வருத்தம்.
ஆமா, என்ன
யோ நான் ஒண்ணு நினைச்சுக்கியா, ஏமாத்துற பரம்பரை என் பரம்பரை கிடையாது, அது மாதிரி ஆள் நான் கிடையாது. என்னைக்கா இருந்தாலும் உன் தங்கி தான் என் மனைவி. சத்தியமா சொல்றியா, உன் தங்கி தான் என் மனைவி.
அப்படியா? அப்படியே தங்கை திருமணம் செய்து கொண்டு உன் நாட்டிற்கு அழைத்து சென்றால் நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா?
ஏப்பா மத்த பட்டி மாடுற மாதிரி பேசிக்க கத்தனா கடி
ஓட்டா பொம்மா அதெல்லாம் எங்கிருந்து வரும்?
இல்ல. யோ இது அந்த அன்பு என் மாமா தல
சும்மா அடிக்கார என் பையனை. டேய் நானே அடிச்சு போடுவேன் உன்னை.
வந்ததே எங்க வீட்டுல
அடங்க.
எத்தனை பேர் சப்போர்ட்? நான் ஏழையாக இருந்தாலும் சரி,
பாசத்து வா.
டேய் யாரும் கேட்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் கேட்பேன்.
நாங்க வயிற்று பிழைப்பிற்காக பொம்மைகளை செய்து வீதி வீதியாக விற்பனை செய்து அதில் வாழக்கூடியவர்கள் நாங்கள்.
யோ இனிமே அந்த வேலை கிடையாது. இனிமே என் நாட்டுல ஒரு நல்ல ஒரு வேலை போட்டு கொடுத்துறேன்.
என்ன வேலை?
அதாவது வந்து எப்போ
இவருக்கே நாட்டுல வேலை இல்லையா? இதுல இவருக்கு எங்க அண்ணனுக்கு வேலை போட்டு கொடுக்குறாராம்.
அதாவது எழிலரசா, உங்க இருவரும் பார்க்கும்போது ஒரு அண்ணன் தங்க பாசனா இப்ப எனக்கு வந்துருச்சியா? ஏன்னா எனக்கு ஒரு தங்கை இருக்காயா, உங்களை பார்க்கும்போது என் தங்கச்சி ஞாபகம் வந்துருச்சியா?
தங்கை இருக்கின்றாளா?
பிரபாவதி பேரு. நான் இந்த உயிரோடத்துக்கு காரணமே தங்கை பிரபாவதி தான்.
அப்படியா?
அப்படி தங்கை பிரபாவதி பார்க்க எனக்கு ஆசை இருக்குது. ஆகையால என் நாடு போயிட்டு என் தங்கச்சி பார்த்து வரலாமா?
என் மீது கோபம் கிடையாது உனக்கு.
இல்ல இல்ல இல்ல.
ஒரு தங்கையை காதலித்தால் ஒரு அண்ணனுக்கு தெரிந்து விட்டால் வரக்கூடிய கோபம் தான் வந்து விட்டது. அப்படி என்றால் உன் நாட்டிற்கு சென்று உன் ஒரே ஒரு தங்கையை சந்திக்கின்றோம்.
அண்ணா போவாதுண்ணா, அவரை அடிச்சு கொடுத்துட்டாங்க.
ஏ ஏய்
நீ போன உன்னை சாவச்சிருக்க போனா.
இரு இரு இரு.
தங்கச்சி,
என் மேல அண்ணன் மேல இவ்வளவு பாசத்து போதும். என்னையும் ஒரு நாள் நினைச்சு பாரு. அவன்லாம் பார்த்து போறவன் கடிச்சு சொல்லி இருக்கிறோம்.
அதனால போவாதீங்கன்னு சொல்றேன்.
நான் தான் இருடா, கோவப்படாதடா.
ரெண்டு பேருமே சேர்த்து,
ஏய் ரெண்டு ஒண்ணும் ஜாதி.
ரெண்டு பேருமே சேர்த்துனுங்க, நான் வச்சுக்கிறேன்.
யாரா வச்சுக்கிறா?
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
இல்ல இல்ல,
அவெல்லாம் பேசுறதுக்கு காரணம் யாரு?
இம்மா நாளா இம்மா நாளா மாலை போட்டுருந்தா கம்முன்னு இருந்தான், இப்ப பாரு.
அது கிடையாது. இருக்கிற பொண்ணாடி ஒழியா குப்பை கட்டிதான் பரவாயில்ல. ரெண்டு கல்யாணம் பண்ணா இருந்து ஓடி போயிடுச்சு.
என்ன பண்றது?
மூணாவது இல்லையா?
ஒண்ணு கூட வைக்க மாட்டான் போல.
ஒண்ணு பத்து கல்யாணம் பண்ணுவேன்.
சரி
அதான்
ஊருக்கு ஊரு ஏமாந்து வாங்குறீங்களே.
சரி, நீங்களே உங்க நாட்டுக்கு போறீங்க அண்ணா, பார்த்து பத்திரம் போய் வாங்க.
அதாவது நீ பயப்படாத. இந்த உருவத்துல போனா தான் நாங்க இருவரையும் கண்டுபிடிப்பாங்க. எங்க இருவரையும் மாற்று உருவ முகமுடி அணிந்து சென்று அவன் போயிட்டு என் தங்கச்சியும் என் நாட்டு மக்களை பார்த்து வரேன்.
அப்ப வேற எப்படி போப் போறீங்க? சரியான திட்டம்.
அது மாதிரி பத்திரமா இருப்பா.
சரி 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 சரி, அப்படியே இருக்கட்டும். நான் குடிப்பதற்கு எங்க வீட்டுல தண்ணியே இல்லை, அதனால குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துட்டு வரேன். நீங்க பார்த்து பத்திரம் போய் வாங்க.
ஏமா போய் தான் சீக்கிரம் வந்துரு.
ஆகட்டும்.
அது வரைக்கும் நான் ஆட்டுக்கறி செஞ்சு வைக்கிறேன், பத்திரம் போய் வாங்க.